வணக்கம், என்னுடைய பேர் பூங்குன்றன். நான் இங்கே வந்து புதுச்சேரி அருகில் இருக்கிற பூர்ணாங்குப்பம்ன்ற ஒரு கிராமத்தில் வசித்து வருகிறேன். அங்கே அடிப்படையில் விவசாயம்னா கால்நடைகளை கொண்ட அடிப்படையாக கொண்ட இயற்கை விவசாயம் செய்து கொண்டு வருகிறோம். இங்கே இருக்கிறது ஒரு 2.5 ஏக்கர் நிலம். இந்த 2.5 ஏக்கர் நிலத்தில் இயற்கை விவசாயம் செஞ்சுன்னுக்குறோம். இங்கே வந்து கால்நடைகளிலிருந்து கிடைக்கும் கழிவுப் பொருட்களிலிருந்து விவசாயத்திற்கு தேவையான உரங்களை நாங்கள் தயார் பண்ணுறோம். உதாரணமாக இங்கே கிடைக்கிற சாணத்தை வச்சு 2 யூனிட் 2 இடங்களில் சாண எரிவாயு தயார் பண்ணுறோம். ஒரு சாண எரிவாயு 2 கியூபிக் மீட்ரு, இன்னொரு சாண எரிவாயு 1 கியூபிக் மீட்டர் அளவுக்கு இருக்கும். ஒரு சாண எரிவாயு 2 பர்னரில் எரியக்கூடியது, ஒரு சாண எரிவாயு 1 பர்னரில் எரியக்கூடிய அளவுக்கு தன்மையில் இருக்குது. இது எல்லாமே எங்கிட்ட கிடைக்கிற சாணத்தை கொண்டு தான் நாங்கள் சாண எரிவாயு தயாரிக்கிறோம். இதன் மூலம்தான் எங்களோட சமையல் தேவையை எரிபொருளுக்காக நாங்கள் தீர்த்து கொள்கிறோம். இதிலிருந்து கிடைக்கிற கழிவை வந்து நாங்கள் சாண கரைசலை மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். இந்த மண்புழு உரம் எல்லோரும் நிறைய முறையில் தயார் பண்ணுவாங்க. எங்களுது எப்படின்னா சாணத்தை அதிலேருந்து எடுத்த கேஸ் எடுத்தோடனே அதில் இருக்க சாண கரைசலில் எந்த கேஸும் இருக்காது. அதனால் எளிமையாக மண்புழு உரமாக மாற்றுறதுக்கான வேலையை மண்புழு சீக்கிரமாக செய்யும். அதை வச்சு அதுலேருந்து எங்கள் விவசாய கழிவுகள், அப்புறம் எங்கள் தோட்டப்பகுதியில் பெருக்குகின்ற கீழே விழுந்த இலைகள், சருகுகளை வச்சு தான் நாங்கள் இந்த மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். இந்த மண்புழு உரம் எங்கள் தேவைக்கு போக மீதி இருக்கிறத கொடுக்குறோம், மற்ற விவசாயிகளுக்கு விவசாயத்துக்காக கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குறது ஒரு மாந்தோப்பு. இந்த மாந்தோப்பு வந்து ஒரு பல பயிர் சாகுபடியில் வர்ற பல அடுக்கு விவசாய முறையில் வர்ற ஒரு தோட்டம். இதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக மா இருக்குது, தென்னை இருக்குது, வாழை இருக்குது, கொஞ்சம் கருணக்கிழங்கு போட்டிருக்கோம், மாட்டுக்கு தேவையான தீவனம் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் அன்னாசி செடி இருக்குது. இப்படி எல்லாமே ஒரே தோட்டத்தில் 365 நாளும் ஏதாவது ஒரு பலன் இந்த நிலத்துலேருந்து வந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம முதல்ல இந்த மாவை பார்ப்போம். மாவு வந்து வருஷத்தில் ஒரு முறை தான் காய்க்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா டிசம்பரில் பூ பூக்க ஆரம்பிக்கும். அதிகபட்சம் மே மாதம் வரைக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு மா இனமும் ஒவ்வொரு நேரத்தில் பூ வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஆரம்பிக்கும்போது செந்தூரா பழத்தில் ஆரம்பிப்போம். முடிக்கும்போது சீசன் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா நீலம் மாம்பழமாக நமக்கு கிடைக்கும் கடைசியில். இப்போ எல்லா வெரைட்டியும் இங்கே பெரும்பாலும் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. இதில் மல்லிகா, இமாம் பசந்து, காலாப்படி, பங்கனப்பள்ளி, நீலம், ஒட்டு, செந்தூரா, காலாப்படி, இப்படி எல்லா வெரைட்டி மாவும் நாங்கள் வச்சுருக்குறோம். மாலை முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மா வந்து ஒழுங்காக பராமரிக்கணும். ஒரு மே மாதம் முடியுது நமக்கு அந்த சீசன் அறுவடை முடிஞ்சோடனே ஒரு 2-3 மாதம், May, June, July, August, September அது வரைக்கும் கூட நம்ம மரத்தை அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்டோபர், அதிகபட்சம் செப்டம்பர் அக்டோபரில் நம்ம கவாத்து வேலையை ஆரம்பிச்சிடணும். நிழல் கிளைகள், தேவையில்லாத கிளைகள், அடர்த்தி அதிகமாக இருந்ததுன்னா அதை கீழே கட் பண்ணி விட்றது, அந்த மாதிரி வேலையை நம்ம அந்த 2 மாதத்தில் அதிகபட்சம் செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே நம்ம இந்த கவாத்து பண்ணுற வேலையை முடிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் வர்ற மழைக்காலங்களில் அது நல்லா தண்ணீரை அடைஞ்சு புது துளிர்கள்லாம் விட்டு பூ பூக்கிறதுக்கு ஏதுவாகும். இப்போ நம்ம கட் பண்ணும்போது அந்த இடத்துல காயம் பண்ணுறதை கிராஸாக அழகாக கட் பண்ணணும். மழை தண்ணி நேராக அந்த ஸ்டெம் உள்ள போகக்கூடாது. தண்டு உள்ளே போச்சுன்னா பூச்சி புழு போகிற விழறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் கிராஸ் பண்ணி ஒரு அடி அடிமரத்துலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் 6 அடியாவது விட்டு சாய்வலாம். மழை தண்ணி பட்டால் கீழே சொட்டுற மாதிரி மேல் பக்கமாக அந்த நடுப்பகுதியில் வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மழை தண்ணி உள்ளே போச்சுன்னா பாதிப்பு ஏற்பட்டு மரம் பாதிப்படைகிறதுக்கான, நோய் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அப்போ அதை தவிர்க்கணும்னா நீங்கள் வந்து சாணத்தை கொஞ்சோண்டு கோமியத்தில் பிசைஞ்சு அதை எடுத்து அந்த காயம்பட்ட இடத்துல நம்ம தடவி விடுறது மூலமாக உள்ளே வேறு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள் போகாமல் நம்மளால் தடுக்க முடியும். இதை செஞ்சாலே போதும், நம்ம ஓரளவுக்கு அந்த காயம்பட்ட மரத்தின் வழியாக ஏற்படுற பாதிப்பை நம்மளால் ஈஸியாக குறைச்சிட முடியும். அதுக்கடுத்து கவாத்து பண்ணி முடிச்சிடும். ஒரு வருஷம் கீழ் கவாத்து, ஒரு வருஷம் மேல் கவாத்துன்னு கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா மேல் கவாத்து பண்ணும்போது சூரிய வெளிச்சம் நேரடியாக மரத்தோட நடுப்பகுதி எல்லா பாகத்துலேயும் படும்போது நிறைய மா அறுவடை செய்கிறத நம்மளால் பார்க்க முடியும். பல பேர் கவாத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கிளையை மட்டும் வெட்டிடுவாங்க. கீழ்கிளை வெட்டும்போது பார்த்து வெட்டணும். நல்ல கிளைன்னா என்னென்னா, ஒரு கிளை இருக்குன்னா அதில் மேல் பக்கமாக போகிற கிளை நல்ல சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கி உணவு தயாரித்து காய் விடுறதுக்கான ஏற்பாடு நிறையா பண்ணும். கீழே நிழல் கிளையாக இருக்கிறதுல அந்த அளவுக்கு சத்து கிடைக்காது. அப்போது அந்த மாதிரி கீழ்கிளைகளை கவாத்து பண்ணலாம். மேலே மரத்து மேலே ஏறி அந்த நிழல் உள்ளே இறங்குற இடமா பார்த்து, மரத்தோட நிழல் உள்ளே வர்ற மாதிரி இடத்த பார்த்து தேவையில்லாத கிளைகளை கழிச்சோம்னா ஒரு நல்ல நல்ல சூரிய வெளிச்சம் எந்த அளவுக்கு மரத்தோட தண்டு இலைப்பகுதிகள் அந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல அறுவடை மாலை கிடைக்கிறத உறுதி செஞ்சுக்க முடியும். ரைட், இந்த கீழ் கவாத்து பண்ணோம், மேலே கவாத்து பண்ணோம். கவாத்து பண்ண இடத்துல சாணமும் கோமியமும் கலந்த கலவையை பூசி விடுறோம். சரி, இதுக்கப்புறம் அதுக்கு உரம் எப்படி மேல் வழியாக உரம் கொடுக்க போகிறோமா, கீழ் வழியாக வேர் வழியாக கொடுக்க போகிறோமா? வேர் வழியாக கொடுக்குறதா இருந்தால் நம்ம பாசன தண்ணீர்லேயே கலந்து கொடுக்க முடியும். இல்லாட்டி ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு 5 கிலோலேருந்து 10 கிலோ மண்புழு உரத்தை கொடுக்கறது மூலமாக மரத்தை வளப்படுத்த முடியும். அதை எப்போ கொடுக்கலான்னா மழைக்கு முன்னாடி. ஏன்னா மாந்தோப்பு நம்ம எந்த அளவுக்கு வறட்சியாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு காய்ப்பு திறன் நல்லாயிருக்கும். அப்போ நமக்கு அது சத்தும் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் மழைக்காலங்களில் ஒரு அரை வட்டமாக லேசாக மண்ணை சீண்டிட்டு வேர் பாதிப்படையாத அளவுக்கு மண்புழு உரத்தை கொட்டிட்டு அது மேலே நம்மக்கிட்ட கிடைக்கிற இலை கழிவுகள் இருக்கு இல்லையா, சுற்றி மரத்தை சுற்றி இருக்கிற இலை கழிவுகள், அதை போட்டு மூடி அது மேலே மண்ணை போட்டு விட்டுறலாம். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஈரப்பதம், நுண்ணுயிர் வளர்ச்சி எல்லாமே கிடைச்சிரும். நீங்கள் போடுற மண்புழு உரத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள், நீங்கள் போடுற மேலே போடுற இல்லைங்களா, மரத்தை சுற்றி இருக்கிற கிளைகள், கவாத்து பண்ண இலைகள், இந்த மாதிரி கிடைக்கிற காஞ்ச இலைகள் போட்டு கொஞ்சம் மண்ணை போட்டு மூடுறது மூலம் ஒரு ஈரப்பதம் உண்டாகும். அந்த ஈரப்பதத்தில் நிறைய நுண்ணுயிர்கள் உண்டாகும். நுண்ணுயிர்கள் சாப்பிட்றதுக்கு அந்த மண்ணில் இருக்கிற வளமான மண்புழு உரத்துலேருந்து கிடைச்ச அந்த நுண்ணுயிர்கள் சாப்பிட்றதுக்கு அந்த இலைகள், அந்த காய்ந்த கழிவுகள், வேளாண் கழிவுகளை நல்லா சாப்பிட்டு அந்த இடத்தையே நமக்கு வளப்படுத்துகிறோம். இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம சீசன் வர்றதுங்காட்டியும் இந்த மாதிரி நம்ம தோப்பை சுத்தம் பண்ணி வைக்கிறது மூலமாக நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறைய பூச்சி புழுக்கள் பூரான்கள் மற்றதெல்லாம் வந்து இலை அடியில் படுத்துகிட்டு இருக்கும், நம்ம போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அப்படியே நீங்கள் ஏர் ஓட்டுறதா இருந்தால் செப்டம்பர் அக்டோபர் மழை முடியறதுக்கு இல்லை மழை மொதல் மழை பெய்யுது இல்லைங்களா, அப்பயே நீங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துடணும். மழை பூ விட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக எந்த காலத்துலேயும் வேறு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மரத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரே ஒரு வேலை காய்க்கிற மட்டும் வேலைக்கு மட்டும்தான் அதை நம்ம பயன்படுத்தணும். அந்த சமயத்தில் போய் களை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏர் ஓட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. இது எல்லாத்தையுமே நீங்கள் அதிகபட்சம் அக்டோபர் மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும். என்ன வேலை செய்கிறதா இருந்தாலும் மாந்தோப்பில். சரி, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் சார், உரமும் கொடுத்துட்டோம், மண்புழு உரமோ இல்லை எருவை கொட்டுறோம். எரு கொட்டும்போது நல்லா பார்த்து கொட்டணும், வெறும் சாணியை கொண்டு போய் கொட்டக்கூடாது. நல்லா மடித்த எருவாக போட்டு ஒரு அரை வட்ட பாதமாக லைட்டாக மண்ணை எடுத்து விட்டு அதில் எருவை கொட்டிட்டு அது மேலே இலக்கழிவை போட்டு லேசான மண்ணை போட்டு மூடி விட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்போ சோப்பை சுத்தம் பண்ணிட்டோம், கவாத்து பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது ஒரு புதுசாக சொல்கிறாங்க இந்த சிபிபின்னு மூலிகை சாண உரம். அதை ஒரு பங்கு சாணம், ஒரு பங்கு களிமண், இது எல்லாத்தையும் மூணுத்தையும் நல்லா பிசைஞ்சு பேஸ்ட் மாதிரி எடுத்து மர பேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதை கூட சில விவசாயிகள் செஞ்சு பார்த்து நல்ல ரிசல்ட் சொல்கிறாங்க. அதை மரத்தை சுற்றி எட்டுற வரைக்கும் அந்த மர பேஸ்ட்டை வந்து மரத்தில் அது இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாக அழகாக அப்ளை பண்ணுறது மூலமாக மரம் தனக்கு தேவையான சத்தை மண்ணுலேருந்து எடுக்க முடியலனா கூட அந்த மர பேஸ்ட்லேருந்து எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் சில பொருள்லாம் சேர்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ நம்ம அவசர காலத்துக்கு கிடைக்கலனா சிபிபி மூலிகை சாண உரம் ஒரு பங்கு, ஒரு பங்கு களிமண், ஒரு பங்கு நல்ல சாணம். நல்ல சாணம்னு நான் சொல்கிறது என்னென்னா உடனே போட்ட சாணம், ரொம்ப நாள் இல்லாமல் அதிகபட்சம் ஒரு நாளுக்கு மேலே இல்லாத சாணமாக எடுத்து அதை நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி கையில் வச்சு பூசினோம்னா மரத்தில் ஒட்டிக்கணும். அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம மர பேஸ்ட்டு தயார் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்குது. இது ஏன் இதை மூணுத்தையும் கலக்க சொல்கிறேன்னா, இந்த களிமண் அவ்வளோ சீக்கிரம் மழையில் கரையிறதில்ல. அப்படியே கரைஞ்சாலும் அந்த மண்ணுலேயே அது சேர்ந்துருது அந்த நுண்ணுயிர்கள். அதன் மூலமாக அந்த மரம் வந்து தனக்கு தேவையான சத்தை உறிஞ்சுறதை உறுதிப்படுத்திக்கிறது. இது வந்து நம்ம யாருக்கு சொல்கிறோன்னா, வேறு வழியாக உரம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க மர பேஸ்ட்டாக தயார் பண்ணி நம்மளால் கொடுக்க முடியும். சரி, அதுக்கப்புறம் மொதல் டோஸே பஞ்சகவ்யா, நல்ல பஞ்சகவ்யாவை அவங்க சொல்கிற அளவுக்கு நம்ம சொல்கிற ரெக்கமெண்டேஷனுக்கு அவங்க சொல்கிறது ஒரு 300 ml சொல்லுவாங்க 10 லிட்டருக்கு. அதை நல்லா கரைச்சி நல்ல மாலை வேளையில் 4 மணிக்கு மரம் முழுவதும் படுற மாதிரி, மரம் முழுவதும் தெரியும், அடி மரத்துலேருந்து நுனி மரம் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு ஷவரில் குளித்த மாதிரி மரத்தை நம்ம நல்லா நனைச்சி விட்றது மூலமாக நம்ம உறுதி பண்ணிக்கலாம். நம்ம எந்த பூச்சி புழுவோ வராமல் இருக்கிறதுக்கு நம்ம உறுதி பண்ணிக்க முடியும். சரி, பூ விட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? பூ விட்ட உடனே நமக்கு அந்த காலத்தில் ஆக்சின் ஜிப்ரலின் அந்த பயிர் ஊக்கி பூக்கள் நிறைய உண்டாகிறதுக்கான அந்த மாதிரி பொருட்களை செயற்கையாக தயார் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு இயற்கை ஈஸியாக கிடைக்குது. நம்ம எப்போ மீன் அமிலம் பயன்படுத்த ஆரம்பிச்சோமோ அப்போலேருந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அந்த மீன் கழிவு எவ்வளோ ஸ்மெல்லு சுற்றுச்சூழலை ஏற்படுத்துன்றது தெரியும். அந்த மீன் கழிவை சம அளவு பங்குள்ள வெல்லம் போட்டு, வெல்லம்னா அழுக்கு வெல்லம், பயன்படுத்த முடியாத உணவுக்கு எடுத்துக்க முடியாத வெல்லத்தை சரிபகுதி அளவு 10 கிலோ மீன் கழிவு கிடைக்குதுன்னா ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஒரு 10 கிலோ அந்த வெல்லத்தை போட்டு நம்ம மூடி வச்சுட்டு லேசாக ரெண்டாயிரம் கலந்து மூடி வச்சிட்டோம்னா போதும். எந்த டிஸ்டர்பும் நீங்கள் பண்ணலீங்கன்னா அது 45ல் நான் நல்ல மீன் அமிலம் உண்டாயிடும். அதை எடுத்து நம்ம உடனடியாக பயன்படுத்தலாம். 100 ml போதும் ஒரு 10 லிட்டருக்கு. 10 லிட்டர் தண்ணிக்கு நல்ல மீன் அமிலம் இந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா, நல்லா வடிகட்டி எடுத்தீங்கன்னா அதை வந்து 100 ml போதும் 10 லிட்டருக்கு. இதே மெத்தட் தான். ஒன்று பூ பூக்கிறதுக்கு முன்னாடி, இல்லை பூ பூத்து, இல்லை பட்டாணி பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சைஸ் பிஞ்சு பூலேருந்து வெளியே வந்து பட்டாணி சைஸுக்கு வரும்போது அடிச்சிங்கன்னா, எடுத்த துளிர் எடுக்கும்போது அடிச்சிங்கன்னா நிறைய பூக்கள் உண்டாகும்.
பூ லைட்டாக இருக்கும்போது அடிச்சிங்கன்னா நிறைய காய்கள் பிஞ்சுகள் உதிராமல் இருக்கும். பிஞ்சு இருக்கும்போது அடிச்சிங்கன்னா நல்ல பருமனான திரட்சியான மாங்காய்கள் கிடைக்கிறத நம்மளால் உறுதி செஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி வரக்கூடாதுன்னா கொம்பு சிலிக்கா இருக்குது. கொம்பு சிலிக்கா உரத்தை ஒரு 2 கிராம் 3 கிராம் எடுத்து அதே 10 லிட்டர் தண்ணியில் நல்லா டைனமிஸ் பண்ணி இடவளமாக சுழற்றி அதை 10 மணிக்கு காலையில் 10 மணிக்கு குறிப்பிட்ட நாள் இடைவெளியில் அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நமக்கு நோய் தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கீப்பிங் குவாலிட்டின்னு சொல்கிறோம். அதாவது அதோட செல்ஃப் லைஃப், ஒரு பழம் இவ்வளோ நாள் அளவுக்கு கெடாது இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இயற்கை இடுபொருள் நம்ம பயன்படுத்துறது மூலமாக நம்ம கெடாமல் பார்த்துக்கலாம். மூலிகை சாண உரம் வச்சுருக்கிறவங்க அந்த மீன் அமிலத்து கூட அதை மட்டும் சேர்த்து நம்ம பயன்படுத்துறது மூலமாக சத்தும் தேவையான சத்தும் நமக்கு கிடைச்சிரும். பூக்களும் நிறைய விடுறது, நல்ல காய்கள் நல்லா அறுவடை பண்ணுறது நம்மளால் உறுதி பண்ணிக்க முடியும். இப்போது மா வளர்ச்சி அடைஞ்சு உங்கள் இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணி இப்போ நான் சொன்ன பஞ்சகவியோ மரப்பேஸ்ட்டோ மீன் அமிலமோ சிபிபியோ கொம்பு சிலிக்கா உரமோ பயன்படுத்தி அறுவடை பண்ண மாம்பழத்துக்கும் மற்றவங்க செயற்கையான ரசாயன உரங்கள் போட்டு பண்ணுற மாம்பழத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். மார்க்கெட்டில் நீங்கள் கொண்டு போய் ஆரம்பத்தில் ஒரு பழத்தை அவங்க சுவைச்சிட்டாங்கன்னா அந்த நுகர்வோர் திருப்பி வந்து ரசாயன உரம் போட்ட பழத்தை கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்கன்றதை நீங்கள் ஏற்றுக்கலாம். உங்கள் பழத்துக்கும் தனி வேல்யூ கிடைக்கும். அந்த செல்ஃப் லைஃப்னு சொல்கிற அந்த பழம் கெடாமல் இருக்கிற தன்மை வந்து இயற்கை விவசாயத்தின் மூலமும் உயிராற்றல் வேளாண்மை மூலமும் நிறைய கிடைக்கும் என்பதை என் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.